இருக்கு. அலை இருந்தா வேற மாதிரி இருக்கு.
நீங்க தானா? கட்டுங்க. நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mandapam Meenavan. நம்ம பாம்பன் பாலம் பக்கத்துல வந்தாச்சு, பாத்துக்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாம்பன் பாலத்துக்கு வந்தாச்சு பாருங்க. பொதுவாக நாங்கள் கடலுக்கு போகும்போது மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய பெரிய காத்துக்கள் எல்லாம் போவோம். ஆனால் இன்னைக்கு எதுக்கு வந்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்தை எடுக்கலாம். அதாவது உங்களுக்கு இந்த பாம்பன் பாலம் இப்போ எப்படி இருக்குன்னு ஒரு அமைப்பை காட்டுறதுக்காக தான் இப்போ வந்திருக்கோம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பாலத்தோட ஃபுல் கண்ட்ரோலு அந்த ரூம்ல தான் இருக்கு. நடக்கிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரெயின் போவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mandapam Meenavan. நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் மண்டபத்துலேருந்து ஒரு ஃபைபர் போட்டு எடுத்துகிட்டு போய் பாம்பன் பாலத்தை ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். அதாவது தென்கடல் வழியாக போய் பாம்பன் பாலத்தை ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
காண்டகோட்டைக்கு பெரிய அப்பாய்க்கு போகணும்டா.
இல்ல.
இந்த பாதையிலையா? அதுக்கு போயிடலாம்.
போற பாதையில தான்.
ஏ அரியத்துக்கு ஒரு சாக்கு இருக்குது, அதை எடுத்து கூட ரெண்டு பேரும் விரிச்சு பிடிக்கட்டும். அப்ப முன்னாடி ஒண்ணும் தெரியாது.
நாம் இப்போ கரெக்டாக எதுக்கு நேரம் போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாம்பன் பூங்கான்னு சொல்லுவோம். நிறைய குழந்தைகள் அப்புறம் நிறைய பேர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம் அதான். ஈவினிங் டைமில் வந்து அந்த இடம் வந்து நல்லா இருக்குங்க பாருங்கள். இது வந்து ஆழம் சைடு உள்ளது, அதாவது விலங்கு சைடு உள்ளது. இதெல்லாம் தீவு, சின்ன சின்ன தீவு நிறைய இருக்குங்க தென்கடல் பகுதியில். அதை கிராஸ் பண்ணி தான் நம்ம போயிட்டுருக்கோம் பாருங்கள். பாம்பன் பாலத்துக்கு எப்படியும் இன்னும் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஆகும் போக. பாருங்கள், இதான் பூங்கா, பாம்பன் பூங்கா, சிறுவர் பூங்கான்னு சொல்லுவாங்க. பாருங்கள், கடலில் இருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை கிராஸ் பண்ணி தான் நம்ம வந்து பாம்பன் பாலத்துக்கு போகணும். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. பொதுவாக நிறைய பேர் வந்து ஆசைப்படுவீங்க பாம்பன் பாலத்தை பார்க்குறதுக்கு, அவங்கெல்லாம் இப்போ பார்த்துக்கிறங்க.
பாம்பன் பாலம் பக்கத்துல வந்தாச்சு, பாத்துக்கிறீங்க. இதை தாண்டி தான் நம்ம போவோம். ஸ்பீடு போவோம், ட்ரெயின் வருது.
சும்மா உள்ள போனேன், எல்லாம் வெளியே வந்தா பார்த்துட்டு முடியுமா?
<laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பாம்பன் பாலத்துக்கு வந்தாச்சு பாருங்க. இதான் பழைய பாம்பன் பாலம். இதான் இதுக்கு வந்து பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புது பாம்பன் பாலம் அங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அது கீழே போக போறோம். இதான் புது பாம்பன் பாலம் எப்படி பண்ணி
போடுங்க.
நம்ம இப்போ வடகடல் பகுதியில இருக்கோம். தென்கடல்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு காத்து இருக்காது. ஏன்னா இங்க மண்டபம் நம்ம ஊர் ஏரியால எப்படின்னா 6 மாசத்துக்கு ஒரு தடவை காத்து மாறி மாறி அடிக்கும். வாடை காத்து சோழ காத்துன்னு சொல்லுவோம். இப்போ வந்து அடிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா வாடை காத்து, அதாவது வட திசையில இருந்து தென் திசையை நோக்கி அடிச்சா அது வந்து வாடை காத்துன்னு சொல்லுவோம். தென் திசையில இருந்து வட திசையை நோக்கி அடிச்சா அதை வந்து நாங்க சோழ காத்துன்னு சொல்லுவோம். இப்போ வந்து வாடை காத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. வாடை காத்துல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு தொழில் நடக்காது, மீன் அந்த அளவுக்கு வராது, நிக்க கூட முடியல பாருங்க. வடகடல் பகுதியில அலை வந்து அதிகமா இருக்கு. இந்த பே ஆஃப் பெங்கால்னு சொல்லுவோம் தெரியுமா, அதாவது இந்த வங்காள விரிகுடாத வடகடல்னு சொல்லுவோம். அதை வந்து இந்திய பெருங்கடல் தென்கடல் வந்து நிக்க முடியல.
ஓகே,
காத்து ஓவரா இருக்கு, ஓவரா இருக்க மாதிரி தெரியுது. ஆனா காத்து சும்மா அமைதியா இருக்கு. பாருங்க எப்படி தூக்கி தூக்கி போடுதுன்னு. நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கு தெரியுமா, என்னை கடலுக்கு கூட்டிட்டு போங்க, கடலுக்கு கூட்டிட்டு போங்க நிறைய பேர் சொல்றீங்க. இது வேற சாம்பிள் தான். ஆனா ரியல் இதெல்லாம் கடல் மேல வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு. நீங்களாம் நிக்கிறதுக்கு ஒரு மாசம் ட்ரைனிங் எடுக்கணும். இந்த பாலத்தோட ஃபுல் கண்ட்ரோலு அந்த ரூம்லாம் இருக்கு.
கட்டடம்.
அந்த ஆபீசர்ஸ் எல்லாமே அந்த ரூம்லாம் உட்காந்துருப்பாங்க பாருங்க.
அங்கிட்டு போங்க பாய், கட்டடத்துக்கு. சும்மா அப்படி போயிட்டு போகலாமா?
கட்டுறது வேணாம். வலிஞ்சிரும்டா. அப்ப நீங்க விடுங்க தனுஷ்கோடிக்கு வர்றதை பாத்துக்கிறோம். சரியான கேப்பாவில் இருக்குது.
எவ்வளவு பிரமிப்பா இருக்குன்னு பாத்துக்கிறீங்க. பொதுவா மேல இருந்து பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கேன், அதே கடல்ல இருந்து பார்க்கும்போது எவ்வளவு பிரமிப்பா இருக்கும்னு நினைச்சு பாத்துக்கிறீங்க.
பிரம்மாண்டமா இருக்கு.
பாத்தீங்கன்னா மேல ஏசிலாம் இருக்கு பாருங்க.
அது ஃபுல்லாக ரூமுன்னு தான் நினைக்கிறேன்.
நம்ம வந்து யதார்த்தமாக தான் வந்தோம் பாம்பன் பாலத்தை ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறதுக்காக.
அப்படின்னு ஸ்டாப்.
பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்துருச்சு பாருங்கள். நடு பாலத்தில், அதாவது புது பாலத்தில் வந்து ட்ரெயின் போயிட்டுருக்கு பாருங்கள். டெஸ்ட் பண்ணுறாங்க அடிக்கடி, ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 2-3 ட்ரெயினாவது ஓட விட்டு டெஸ்ட் பண்ணுறாங்க டெய்லியும். பாருங்கள், லைட்டாக ஒரு சின்ன ஒரு சேக்கிங் எதுவுமே இல்லை. பழைய பாலத்தில் போகும்போது நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க, அந்த பாலம் வந்து லைட்டாக ஜம்ப் ஆகிறது அந்த இதெல்லாம் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் புது பாலத்தில் பாருங்கள், லைட்டாக எந்த ஒரு வைப்ரேஷன் எதுவுமே இல்லை. சூப்பராக பண்ணியிருக்காங்க அந்த இன்ஜினியர்ஸ் எல்லாமே. பாருங்கள், ஒரு 4-5 ஆட்டம் ஒரு தொடர்ச்சியாக ஒரு 1.5 மாதம் 2 மாதமாக அந்த ட்ரெயின் விட்டு செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் ஏதாவது வருமாண்டு எதுவுமே இல்லை. பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது எல்லாமே, எந்த ஒரு சின்ன ஒரு சேக்கிங் கூட இல்லை. பார்த்துக்கிறங்க.
நடுப்பாலத்தை மட்டும் தான் எடுக்கிறீங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோப் ரோப்பாக இருக்குது பாருங்க. அதெல்லாம் தூக்குவாங்க. அந்த ஆரஞ்சு கலரில் ஒன்று தெரியுது பாருங்க. இந்த பாலம் தூக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆரஞ்சு கலர் வந்து கீழே வந்துடும், இந்த பாலம் வந்து மேலே போங்க. அது வந்து ஒரு வெயிட்டுன்னு நினைக்கிறேன். தேசிய கொடி வர்ணம் வந்து பூசியிருக்காங்க, லைட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து நைட் டைமில் வந்து ஏதாவது விசைப்படகு இதை வந்து கடக்கும்போது அந்த ரெட் கலர் லைட்டு போடுவாங்க இதில். அதனால் பார்த்து போக வைக்கிறோம். பாருங்க, கீழ்ப்பகுதி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு, இதெல்லாம் ஆள் நடக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரெயின் போவேன். ஒரே நேரத்தில் 2 ட்ரெயின் போகிற மாதிரி ஒரு ட்ராக் அமைச்சு வச்சுருக்காங்க பாருங்க. இது ஒரு ட்ராக்கு, அது ஒரு ட்ராக்கு. நம்ம பாம்பனுக்கு பாலத்துக்கு கீழே தான் நிற்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. பொதுவாக அந்த மாதிரி வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்க, அதெல்லாம் ஆள் ஏறி போகிறதுக்கு நடந்து வர்றதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு படி மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க.
வந்து தயார் நிலையில இருக்குது.
அடுத்த மாதம் மார்ச் மாதம் திறக்கிறா சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடி வந்து திறந்து வைக்கிறா சொல்லியிருக்காரு. பார்ப்போம், இந்த அடுத்த மாதமாவது இது நிறைவேறுதாண்டு. ஏன்னா மாதம் மாதம்னு சொல்லி அப்படியே கடந்துக்கிட்டே இருக்கு. அடுத்த மாதமாவது நிறைவேறுதான்னு பார்ப்போம்.
இதான் பழைய பாலம் பாருங்க, தூண்டிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பழைய பாலத்தை பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா புது பாலம் மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் பத்தாதுல, அதனால தான் பழைய பாலமும் இதான் எப்படியும் 100 வருஷத்தை தாண்டி 110 வருஷத்தை தாண்டி நிலச்சி நின்றுருக்கு. இதையும் கம்பீரமாக காட்டணும்ல, அதுக்காக தான் பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாதி தான் பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஸ்லோ பண்ணுங்க லைட்டா.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
பாக்குறதுக்கு தெரியுது.
தூரத்துல இருந்து பார்க்கும்போது எவ்வளோ சின்னதாக தெரியும், ஆனால் கிட்ட வந்து பார்த்தா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. பழைய பாலத்தை பாருங்க, அந்த இரும்புலாம் துரு பிடிச்ச மாதிரி ஆயிருக்கு. ஒரு அதோட வாழ்வு காலத்தை இழந்துருச்சுன்னு கூட சொல்லியிருக்கலாம். அதனால இதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு புது பாலம் கட்டியிருக்காங்க பாருங்க. அதோட இதை எல்லாமே இரும்பு வந்து ஃபுல்லாக இத்து போன மாதிரி இருக்கு, ஃபுல்லாக இத்து போயிருச்சு
ஆனா ஃபுல்லா கரையில ஏறி வச்சானே.
பாருங்க. அதோட தூணையெல்லாம் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அந்த காலத்திலேயே எந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்னு பாருங்க.
இதுக்கு மேல ஓடாது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் பஸ் பாலம், இந்திரா காந்தி பாலம் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் எடுத்தாச்சு, ஃபுல்லாக வீடியோ எடுத்தாச்சு. நம்ம அடுத்து கரையை கிளம்பிட வேண்டியதான். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம MANDAPAM MEENAVAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கமெண்டில் சொல்லுங்கள், எந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு வந்து பார்க்க ஆசையாக இருக்குன்னு. அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து நான் எடுக்க ட்ரை பண்ணுறேன். அதாவது கடல் மேலே நடக்கிற சம்பவங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியணும்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
கேட்டரி மட்டும் சாச்சிட்டு
நான் வந்து ட்ரை பண்ணுறேன், அந்த மாதிரி சம்பவத்தை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்கும்னு.
கேண்ட பெரிய போட்டு ஜாக்கெட்.
மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க.
உங்க போட்டு தேவையில்ல.